மஞ்சும்மல் பாய்ஸ் மலையாள திரையுலகின் வெற்றி பாதையின் பின்னணியின் எடுத்துக்காட்டாக பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் 200 கோடி வசூலித்த முதல் மலையாள படம் என்ற பெருமையை பெற்றுள்ள இந்த மஞ்சுமல் பாய்ஸ் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் OTT தளத்தில் தற்போது ஒளிபரப்பாகிறது. சிதம்பரம் இயக்கத்தில் உருவாகியுள்ள படம் இது. அடுத்தடுத்த வெற்றிகளால் மலையாள திரையுலகம் இன்று அதிக கவனம் பெற்று வருகிறது. ஆடு ஜீவிதம் திரைப்படம் பார்த்திருப்பீர்கள். அதே போல இந்த படமும் 200 கோடி வசூலை பெற்ற மற்றொரு திரைப்படம். மலையாள திரைப்படங்களின் தொடர்ச்சியான வெற்றிகளுக்கு அதன் சார்பு தன்மையும் அழுத்தமான கதை களங்களுமே காரணமாகின்றன. குணா திரைப்படத்தின் கண்மணி அன்போடு என்ற தமிழ் பாடலையே அடிநாதமாக கொண்ட இந்த திரைப்படம் மஞ்சும்மல் பாய்ஸ் பல வேறுபட்ட கலாச்சார கூறுகளை வெளிப்படுத்தி ரசிகர்களை இருக்கையின் நுனி வரை கொண்டு செல்கிறது. 2006ஆம் ஆண்டு கொடைக்கானலில் நடந்த உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்டுள்ள படம் இது. சுற்றுலா பயணிகளை மீண்டும் குணா குகைகள் நோக்கி ஈர்க்கச் செய்யும் திரைப்படம் உள்ளூர் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதோடு உணவு கலாச்சார பாரம்பரியத்தையும் பாதுகாக்கிறது என்று கூற வைக்கிறது. பிப்ரவரி 22ஆம் தேதி வெளியான திரைப்படம் மஞ்சும்மல் பாய்ஸ். பெரும் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ள இந்த திரைப்படம் கேரளா மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டத்தைச் சேர்ந்த மஞ்சுமல் எனும் சிறிய ஊரிலிருந்து 11 நண்பர்கள் தமிழ்நாட்டில் உள்ள கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்கின்ற உற்சாகத்துடன் ஆரம்பமாகிறது. அங்கு குணா படத்தின் மூலம் பிரபலமான குணா குகையை சுற்றி பார்க்கும் ஆவல் ஏற்பட தடை செய்யப்பட்ட அப்பகுதிக்குள் நுழைந்து கும்மாளம் போட நினைத்த பொழுதில் சட்டென்று கண் சிமிட்டும் ஒரு நொடி பொழுதில் நடந்த அந்த சம்பவம் தான் மொத்த கதையின் சுருக்கம் என்று சொல்லலாம். ஓணம் விடுமுறையில் கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்ல அங்கே குணா குகையில் தடை செய்யப்பட்ட பகுதிக்குள் பிரவேசிப்பவர்கள் பெரும் சிக்கலில் மாட்டிக்கொள்கிறார்கள். எதிர்பாராத விதமாக அங்கு இருக்கும் சாத்தானின் சமையலறை என கூறப்படும் பல அடிகள் ஆழமுள்ள குழிக்குள் ஒருவர் விழுந்து விடுகிறார். அவரை மீட்க மற்ற நண்பர்கள் நடத்தும் போராட்டமே இயக்குனர் சிதம்பரத்தின் மஞ்சும்மல் பாய்ஸ் என்ற மலையாள திரைப்படம். உண்மையில் மஞ்சும்மல் பாய்ஸ் திரைப்படம் நட்பு, உயிர் வாழ்வதற்கான வேட்கை, வாழ்க்கையின் மீதான நம்பிக்கை போன்ற பல்வேறு காட்சிகளை உணர்வு பூர்வமாக திரையிடுகின்றன.
மலையாள இயக்குனர் சிதம்பரம் இயக்கத்தில் சௌபின் ஷாஹிர், ஸ்ரீநாத் பாசி உள்ளிட்ட பலர் நடித்திருக்கும் மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் மீண்டும் கமல்ஹாசனின் குணா திரைப்படத்தை நினைவூட்டும் விதமாக இளையராஜா இசையில் வரும் கண்மணி அன்போடு காதலன் பாடலில் மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது எனும் உத்வேகமான வரியோடு தொடங்குகிறது. இதுவரை தீவிரமான காதலுக்காக மட்டுமே பாடப்படுவதாக அமைந்திருக்கும் இப்பாடல் மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தில் 11 நண்பர்களுக்கு இடையே உள்ள இனிமையான நட்பை பற்றி கூறும் விதமாக இருக்கும் வகையில் இதன் ஒட்டுமொத்த கதையும் மனித உணர்வுகளை பற்றி ஆழமாக பேசுவதை காண முடிகிறது. நண்பர்களுக்குள் நடக்கும் சின்ன சின்ன சண்டைகள் முதல் ஒரு உயிரை காப்பாற்ற போராடுவது வரை படம் முழுவதும் மனித உணர்வுகளின் இரண்டு எல்லைகளையும் சரளமாக காட்சிப்படுத்தி விடுகின்றது. படம் ஆரம்பித்து சில மணி துளிகளிலேயே ஸ்ரீநாத் பாசி போகிற போக்கில் அந்த பள்ளத்தில் விழும் காட்சியையும் அதற்கு அவரது நண்பர்களின் எதிர்வினைகளையும் சுவாரஸ்யமாக சொல்லி படத்தின் தலைப்பு போடப்படும் நேரத்திலிருந்தே இயக்குனர் வெகு எளிதாக பார்வையாளர்களை படத்திற்குள் இழுத்து வந்து விடுகிறார். இத்திரைப்படம் 2006 நடந்த உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்டதாக இருப்பதால் அந்த காலகட்டத்தை மிக இயல்பாக காட்சிப்படுத்தியுள்ளார்கள். சுற்றுலாவை கொண்டாடி மகிழ நினைக்கும் நண்பர்கள் குழுவின் பயணம் கலகலப்பாக ஆரம்பித்து குணா குகைக்கு சென்றவுடன் பெரும் படபடப்பை ஏற்படுத்தி த்ரில்லிங் படமாக மாறிவிடுகிறது. இப்படத்தில் பொதுவாக பாராட்டப்பட வேண்டிய ஒரு அம்சம் என்றால் அது நடிகர்கள் வெளிப்படுத்தி இருக்கும் இயல்பான நடிப்பு. நண்பர் ஒருவர் பெரும் பள்ளத்தாக்கில் விழுந்து விட்டதும் எப்படியும் அவரை உயிருடன் மீட்க வேண்டும் எனும் உறுதியான சூழலில் அனைத்து நடிகர்களிடமும் வெளிப்படும் நடிப்பு பாராட்டிற்குரியதாக இருப்பதும் இதன் வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாகிறது. படத்தின் வெற்றிக்கு பெரிய பலமாக அமைந்தது படத்தின் இயக்குனர் சிதம்பரத்தின் திரைக்கதை மட்டுமல்லாமல் சுஷின் ஷியாமின் இசையும் ஷைஜு காலித்தின் ஒலிப்பதிவும் கூட தான் என்று சொல்லலாம். இதன் முக்கிய அம்சங்களின் ஒன்றான பார்வையாளர்களால் கணிக்கக்கூடிய வகையில் படத்தின் முடிவு இருந்தாலும் எங்கேயும் துளியும் விறுவிறுப்பு குறையாமல் அவர்களை படத்திற்குள் கட்டி போட்டதும் படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணமாகிறது. ஏனென்றால் படம் ஆரம்பிக்கும் போதே நமக்கு தெரிந்து விடுகிறது இதுதான் முடிவு என்று, எப்படியும் அவர்கள் நண்பர்களை இவர்கள் காப்பாற்றி விடுவார்கள் என்று நமக்கு தெரிந்தாலும் கூட அப்படியே விறுவிறுப்பு குறையாமல் அதை காப்பாற்றி நம்மை இருக்கையின் நுனியில் உட்காரச் சொல்லி வைத்து விடுகிறார்கள். சந்தான பாரதி இயக்கத்தில் கமல் நடித்த குணா திரைப்பட குழுவினருக்கும் இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கும் நன்றியுடன் கண்மணி அன்போடு காதலன் பாடலுடன் தொடங்குகிறது படம். படத்தின் முக்கியமான ஒரு இடத்தில் இந்த பாட்டின் ஒரு குறிப்பிட்ட பகுதி வரும்போது அது படம் பார்க்கும் அனைவரையும் இருக்கையின் நுனிக்கே கொண்டு வந்து விடுகிறது.
சினிமாத்தனம் அல்லது அதீதமான நாடகத்தன்மையை கலக்காமல் இயல்பான பதற்றத்துடனே நகர்கிறது படம் என்பது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். நண்பர்களாக பாலு வர்கீஸ், அஞ்சு குரியன், கணபதி, தீபக் பரம்போல் ஆகியோர் ரசிக்கத்தக்க சேட்டைகளோடு தேவையான உயிர்ப்புள்ள நடிப்பையும் வழங்கியிருக்கிறார்கள். ராமச்சந்திரன் துரைராஜ், ஜார்ஜ் மரியன் ஆகியோரும் குறைவின்றி நடித்திருக்கிறார்கள். குகையின் குழிக்குள் நடக்கும் காட்சிகளில் குழிக்குள் உடல் விழும் அந்த காட்சி மிரட்டலான திரை அனுபவத்தை தருகிறது. விறுவிறுப்பான காட்சிகளுடன் விவேக் ஹர்ஷனின் படத்தொகுப்பும் இறுதி பகுதியில் வரும் உணர்வுபூர்வமான காட்சிகளும் அழகாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. உணர்ச்சிகரமான இடங்களிலும் பதற்றம் பரவும் இடங்களிலும் பின்னணி இசையால் பிரமிப்பு ஏற்பட செய்திருக்கிறார் சுஷின் ஷியாம். அஜயன் சல்லிச்சேரியின் தயாரிப்பு வடிவமைப்பு பிரமிக்க வைப்பதோடு ஒலி வடிவமைப்பு, ஒப்பனை என பிற தொழில்நுட்ப பிரிவுகளும் கச்சிதமாகவே செயல்பட்டிருக்கின்றன. சின்ன சின்ன விவரணைகள், குழிக்குள் சிக்கியவரின் மன ஓட்டம், நண்பர்கள் குழுவின் சிறு வயது நிகழ்வுகளை திரையோட்டத்தில் கோர்த்தது போன்றவற்றால் திரையோடு நம்மையும் ஒன்ற வைக்கிறது இந்த படம். கமலஹாசனின் பாடல் படத்தில் ஏற்படுத்தும் திருப்பம், நண்பர்களுடைய குணங்களிலும் பழக்கங்களிலும் உள்ள வித்தியாசங்கள் என நுணுக்கமான விவரணைகளால் மேலும் நெகிழ்ச்சியை உண்டாக்குகிறது இந்த திரைப்படம். கண்மணி அன்போடு காதலன் பாடலை வெவ்வேறு உணர்வு நிலைகளில் நேர்த்தியாக பயன்படுத்தி அந்த பாடலையும் அதன் பாடு பொருளையும் கூட படத்தின் ஒரு அங்கமாகவே மாற்றியிருக்கும் இந்த இயக்குனரை தாராளமாக பாராட்டலாம். நகைச்சுவை, அதற்கு நேர் எதிர் உணர்வான அச்சம், பிழைத்திருக்க வேண்டும் என்ற போராட்டம், இப்படி அனைத்தையும் ஒரே அலையில் சிறப்பாக காட்சிப்படுத்தி பாராட்டை தட்டிச் செல்கிறார்கள். மஞ்சுமல் பாய்ஸ் தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்பட குழுவினரை நேரில் சந்தித்து கமலஹாசன், தனுஷ், விக்ரம் என பலரும் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு சிறப்பான படம். கட்டாயம் இந்த படத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.